ஹாய் ஒன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Supplementary counselling ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த Supplementary கவுன்சிலிங்கில் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா சீட் இருக்குமா, யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி, எவ்வளோ பேர், அதாவது ரொம்ப முக்கியம் Supplementary counselling போனால் நல்ல காலேஜில் சீட் இருக்குமா, யாரெல்லாம் வந்து எலிஜிபிலிட்டி அண்ட் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது, என்ன ஆகிட்டுருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் Supplementary counselling பற்றி பேச போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்கேஸ் யாருக்காவது not allotted round த்ரீல வந்திருந்தால் அண்ட் ஆல்சோ வந்து நான் டிக்ளைன் அப்போர்டு கொடுத்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தால், ஐ மீன் காலேஜ் கிடைக்காதவங்க யாராக இருந்தீங்கன்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் கீழே இருக்க நம்பருக்கு. அண்ட் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், எடுக்கலைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Not allotted கேண்டிடேட்டும் டிக்ளைன் கொடுத்தவங்களும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆக்சுவலாக மெயின்லி not allotted கேண்டிடேட்டுக்கு காலேஜ் கிடைக்கலன்னு பயப்படாதீங்க. நம்ம மூலிமா லோ ஃபீஸில் மேனேஜ்மெண்ட் மேனேஜ்மெண்ட்டில் டொனேஷன் இல்லாமல் நம்ம சேர்ந்துக்கலாம். நீங்கள் வந்து எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது, சரிங்களா? ஸோ Supplementary counselling ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பொறுத்த வரைக்கும் எப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் போனீங்கனாலும் உங்கள் டிஎன்இஏ வெப்சைட்டில் என்ன ஓப்பன் ஆகி ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்கும், Supplementary counselling ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். எப்படி நீங்கள் டிஎன்இஏ நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்களோ அதே மாதிரி தான் ரெஜிஸ்ட்ரேஷன். ரெஜிஸ்ட்ரேஷன் நம்ம வந்து ஆல்ரெடி வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், நீங்கள் பாருங்கள் எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது டெமோ வீடியோ. ஸோ அதே பர்சனல் டேட்டா கொடுங்க, அப்புறம் அகாடமிக் வைஸ் கொடுங்க, அதுக்கப்புறம் schooling information, seven point five reservation அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் கேட்கும், அதெல்லாம் கொடுங்க. அப்புறம் பேமெண்ட் வந்து நீங்கள் ஓடிபி வரும், நீங்கள் வந்து கார்டு மூலியமாகவோ டிடி எடுத்தோ நீங்கள் வந்து எப்படி வேணாலும் பே பண்ணிக்கலாம், ஆன்லைன் பேமெண்ட்டே பண்ணிவிடுங்க. ஸோ அந்த மாதிரி தான் நமக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு எந்த டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தெட்டுக்கு இன்றைக்கி ஓப்பன் ஆயிருக்கு. லாஸ்ட் டேட் ஃபார் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து செப்டம்பர் ஃபைவ். ஸோ செப்டம்பர் அஞ்சாம் தேதிக்குள்ளே ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிருது. ஸோ இப்போ இதில் என்ன அப்படின்னா செப்டம்பர் நாலாம் தேதி நமக்கு ஒரு விஷயம் தெரிய போகுது. என்ன விஷயம்? Upward result. சரி, அதை பற்றி அப்புறம் பார்ப்போம். செப்டம்பர் நாலாம் தேதி அப்வோர்ட் ரிசல்ட் யார் யாருக்கு தெரியும்? நாலு பேத்துக்கு தெரியும். Not allotted வந்தவங்களுக்கும், டிக்ளைன் அப்வோர்டு கொடுத்தவங்களுக்கும், அக்செப்ட் அப்வோர்டு கொடுத்தவங்களுக்கும் ரவுண்ட் த்ரீ மாணவர்களுக்கு செப்டம்பர் நாலாம் தேதி தெரியும். ஸோ நாலாம் தேதிக்கு வரக்கூடிய நெகட்டிவ் ரிசல்ட்டாக இருந்தால் இன்கேஸ் not allotted கேண்டிடேட்டுக்கும் decline கொடுத்தவங்களுக்கும் எந்த காலேஜும் உங்கள் கிடைக்கலனா என்னை கூப்பிடுங்க. இல்லை அப்படின்னாலும் Supplementary கவுன்சிலிங்கில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ப்ரீவியஸ் வீடியோ எடுத்து பாருங்கள், நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது சாதா ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி டிஎன்ஏ பண்ணீங்களோ, அதாவது official T N E A round one round two round த்ரீக்கு எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி தான். எவ்வளோ ஃபீஸ் அப்படின்னு கேட்டால் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் ஐநூறுரூவா ஃபீஸு, எஸ்சி எஸ்சி எஸ்டி இருந்தால் இரநூத்தம்பது ரூபா ஃபீஸு, சரிங்களா? ஸோ எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா என்ன அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு எலிஜிபிலிட்டி not allotted யாருக்கெல்லாம் வந்திருக்கோ, ஒவ்வொரு ரவுண்ட்லேயும் வந்திருக்கோம், round one round two round three, யாரெல்லாம் இன்னும் காலேஜ் சேரலையோ not allotted வந்திருந்தா நீங்கள் வந்து கண்டிப்பாக Supplementary கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். எலிஜிபிலிட்டி டூ வந்து பார்த்தீங்கன்னா Supplementary கவுன்சிலிங்கில் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் யாரெல்லாம் ஃபெயில் ஆயிருக்கீங்களோ, நல்லா கேட்டுக்கோங்க, Supplementary எக்ஸாம்னு ஒன்று வச்சுருப்பாங்க டுவெல்த் ஸ்டாண்டர்டில் அட்டம்ப்ட்டு யாரெல்லாம் எழுதுறீங்களோ அந்த அட்டம்ப்ட் பசங்களுக்கு பண்ண முடியாமல் போயிருக்கும் ரெஜிஸ்ட்ரேஷன், அவங்க வந்து தாராளமாக வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? Supplementary counselling. Eligibility three வந்து பார்த்திங்கன்னா not reported candidate. இப்போ தான் சொன்னேன், யாரெல்லாம் வந்து round one round two round three reported பண்ணலையோ, Not allotted வந்தவங்க சொன்ன எப்படி சொன்ன not allotted வந்தவங்க இருப்பாங்கல்ல, not allotted வந்தவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அடுத்தடுத்த ரவுண்டு போயிருப்பாங்க. இப்போ ரவுண்டு த்ரீல not allotted வந்தவங்க என்ன பண்ணுவாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது, Supplementary counselling போய்க்கலாம். Not allotted வந்தவங்க அடுத்தடுத்த ரவுண்டு வந்துமே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாமல் நம்ம காலேஜும் கிடச்சிருக்காது. அதனால not allotted வந்தவங்களும் நீங்கள் வந்து இதில் அப்ளை பண்ணிக்கலாம். Not reported, அதாவது நீங்கள் காலேஜுக்கு ரிப்போர்ட் பண்ணாமல் போயிருப்பீங்க, ரவுண்ட் ஒன்னாக இருந்தாலும் சரி, ரவுண்ட் டூவாக இருந்தாலும் சரி, ரவுண்ட் த்ரீயாக இருந்தாலும் சரி, காலேஜுக்கு அஞ்சு நாள் ரிப்போர்ட்டிங் டைம் கொடுத்துருப்பாங்க, ரிப்போர்ட் பண்ணாமல் போயிருப்பீங்க, காலேஜ் வேக்கண்ட் ஆகிருக்கும், ஐ மீன் நீங்கள் உங்களுக்கு சீட் கிடைக்காம போயிருக்கும், அவங்களும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இன்னொரு எலிஜிபிலிட்டி இருக்குங்க, யாரெல்லாம் காலேஜ் ஜாயின் பண்ணிட்டீங்களோ அவங்களும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் காலேஜ் மனசு வைக்கணும். உங்களுடைய சர்டிஃபிகேட், உங்களுடைய பணத்தை திருப்பி தரது அவங்க கையில் தான் இருக்குது. சர்டிஃபிகேட் திருப்பி தந்துடுவாங்க, யூஜிசி பிரகாரம் தந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். பணம் ரீஃபண்ட் கிடைக்குமான்னு தெரியாது, ஆனால் உங்கள் காலேஜை பொறுத்தது. அது நீங்கள் ஒரு கல்லூரியில் சேர்ந்து நீங்கள் வந்து திரும்ப Supplementary counselling அப்ளை பண்ணலாமான்னு கேட்டால் பண்ணலாம். பிடிக்கல சார் நான் பண்ணலாமான்னு கேட்டால் பண்ணலாம். அது காலேஜ் மனசு வைக்கணும், சரிங்களா? ஏன்னா ஒரு சில காலேஜ் தந்துடுவாங்க, ஒரு சில காலேஜ் தரமாட்டாங்க. இதெல்லாம் eligibility criteria for supplementary counselling. So யாரெல்லாம் ரவுண்ட் த்ரீல not allotted வந்தோ தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூவில் not allotted வந்தவங்களும் அப்ளை பண்ணலாம். ஆனால் இன்கேஸ் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கும்ல, not allotted வந்தவங்களுக்கு ரவுண்டு ரவுண்டு ஒன் காரங்களுக்கு ரவுண்ட் டூவில் கிடச்சிருக்கும், ரவுண்ட் டூ காரங்களுக்கு ரவுண்ட் த்ரீல கிடச்சிருக்கும். ஸோ அந்த வாய்ப்பை யூட்டிலைஸ் பண்ணிக்கலன்னா இப்போ நீங்கள் Supplementary counselling யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்வேர்டில் நமக்கு வந்து செப்டம்பர் நாலாம் தேதி நமக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்குது. என்ன அப்வேர்டு? ரவுண்ட் த்ரீ வரக்கூடிய அப்வேர்டு ரிசல்ட்டு. டிக்ளைன் அப்வேர்டு கொடுத்தவங்க, அக்செப்டன் அப்வேர்டு கொடுத்தவங்க, not allotted வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்வேர்டு ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா not allotted வந்தவங்க ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கொடுத்துருப்பான். அப்போ அப்வேர்டில் not allotted கேண்டிடேட்டுக்கு எந்த சீட்டும் வரலன்னா, அதே மாதிரி டிக்ளைன் கொடுத்தவனுக்கும் மேலே எந்த சீட்டும் கிடைக்கலன்னா அவனுக்கு எதுவுமே கிடைக்காம போயிடும். அவங்களும் Supplementary counselling அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ Supplementary counselling எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தலாமா? எப்போ சாய்ஸ் ஃபில்லிங்கு, எப்போ எது பண்ணணுங்கிறதெல்லாம் பார்த்தலாமா? ஸோ Supplementary கவுன்சிலிங்கில் ஸ்டார்டிங் டேட் ஆறு டு எட்டு. ஸோ மூணு நாள் தான் கவுன்சிலிங் நடக்கும். செப்டம்பர் ஆறு, செப்டம்பர் ஏழு, செப்டம்பர் எட்டு ஸ்டார்டிங் டேட் கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் போன வருஷத்தோட இன்ஃபர்மேஷன் வச்சு பேசிகிட்டு இருக்கு. இந்த இன்ஃபர்மேஷன் இன்னும் வரல, வந்த உடனே அப்டேட் பண்ணுறேன். பட் இப்படி தான் இருக்கும். ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஒரே நாளில் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஏழு மணிக்கு க்ளோஸ் ஆகிடும் சாய்ஸ் ஃபில்லிங், சரிங்களா? ஸோ இந்த பத்து மணிலேருந்து ஏழு மணி மட்டும் தான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். சாய்ஸ் ஃபில்லிங் வந்து ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடும். ஸோ சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணக்கூடிய நேரம் இதுதான், ஒரு நாள் தான் டைம். அடுத்தது அடுத்த நாள் என்ன காலேஜ்னு தெரிஞ்சிடும் இல்லைங்களா? சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி முடிச்சிருப்பீங்க, காலேஜ் ஒன்று கிடச்சிருக்கும், அதுதான் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் இல்லையா? அது ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆயிரும். அடுத்த நாள் காலையில் பத்து மணிக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிரும். அதே நாள் ஏழாம் தேதி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா அதே நாள் ஏழு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்குள்ளே டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்கணும், சரிங்களா? பண்ணாவிட்டால் சீட்டு போயிடும், அதை நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக வந்து என்ன காலேஜ் அக்செப்டன் அப்போடா, அக்செப்டன் ஜாயினா இல்லை டிக்ளைனா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கிளிக் பண்ணி முடிச்சு அடுத்த நாள் காலையில் release of provisional allotment order எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு மணிக்கு காலையிலேயே என்ன வந்துடும்னா ப்ரொஃபிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்துடும். சார் அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தாங்க sir provisional tentative allotment order வரும். ஸோ அதை எடுத்து டிஎஃப்சிக்கு போகணும். யாரெல்லாம் அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தாலும் ப்ரொஃபிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வரும். அவன்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக காலேஜில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கும் டேட்டு டைம்லாம் கொடுத்துருப்பாங்க அந்த அலாட்மெண்ட் ஆர்டரில். இப்போ என்ன ப்ரொசீஜர் இந்த ரவுண்டில் எல்லாம் பா ஃபாலோ பண்ணிங்களோ அதே ப்ரொசீஜர்ஸ் தான் இதுலேயும். என்ன மூணு நாள் தான் நடக்கும். அந்த மூணு நாளில் சீக்கிரம் சீக்கிரம் எல்லாம் முடிஞ்சிடும். இது முடிஞ்சதுக்கப்புறம் எஸ்சிஏ டு எஸ்சி கவுன்சிலிங். அதே மாதிரி நல்லா கேட்டுக்கோங்க, Supplementary கவுன்சிலிங்கில் இவ்வளோ டீட்டெயில்ஸ் சொன்னேனே, யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், எப்படி ரெஜிஸ்டர் பண்ணலாம் எல்லாமே சொன்னேன். சீட் இருக்குமாங்க சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா Supplementary counselling பொறுத்து கண்டிப்பாக சீட் இருக்குது. ஆனால் வந்து ஒரு பிரச்சனை, மெக்கானிக்கல், சிவில், ட்ரிபிள் இது மாதிரி சீட்டு நிறையா இருக்கும் நல்லா கலா காலேஜிலே. டயர் ஒன் டயர் டூ காலேஜில் எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு இன்னுமே மெக்கானிக்கல் இது மாதிரி செகண்டரி பிரான்ச்சஸ் சீட்டுகள் இன்னுமே இருக்கும். அதை மிஸ் பண்ணிடாதீங்க. போன வருஷம் கூட மீனாட்சி சுந்தரராஜன் மாதிரி காலேஜெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிவில் சீட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நின்றுச்சு. ஸோ இந்த மாதிரி சீட்டுகள்லாம் நிறைய இருக்குங்க, அதை மிஸ் பண்ணிடாதீங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் வேணும்னா அதுக்கான காலேஜஸ் சீட்ஸும் இருக்கும். அதாவது கொஞ்சம் கீழே இருக்க காலேஜ் தான் கிடைக்கும். கம்ப்யூட்டர் சயின்ஸ் சீட்டும் கிடைக்கும். இன்கேஸ் உங்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் சீட் தான் வேணும்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி நல்ல காலேஜில் வேணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். Not letter வந்தவங்க அந்த மாதிரிலாம் கா கூப்பிடுவீங்களா, உங்களுக்கு சீட்டு வேணும், Supplementary counselling நான் போக விருப்பம் இல்லை, சீட்டு கிடைக்காது, சிஎஸ்சி எல்லாம் நல்ல காலேஜெலாம் நினச்சிங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் வந்து உதவி பண்ணுறேன். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதாங்க. எழுபத்தி ஓராயிரம் பேர் பக்கம் தான் ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூவில் ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் எடுத்து ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. டிஎன்ஏ வெப்சைட்டில் போட்ட ரிப்போர்ட் தான். மொத்தமாக எவ்வளோ பேர் ரெஜிஸ்டர் பண்ணாங்க? ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் பேர் ரெஜிஸ்டர் பண்ணாங்க கவுன்சிலிங்க்கு. நான் சொல்கிறது ஓவரால் ஜென்ரலில். இப்போது இதில் கவுன்சிலிங் எவ்வளோ பேருக்கு நடந்திருக்கு? மூணு ரவுண்டுமே முடிஞ்சிருச்சு. ரெண்டு ரவுண்டு முடிவானது ரிப்போர்ட் தான் நமக்கு கிடச்சிருக்கு, எழுபத்தோராயிரம் பேர் சேர்ந்துட்டாங்கன்னு. இந்த ரவுண்டில் எவ்வளோ பேர் accept and upward accept and join கொடுத்துருக்காங்க ரிப்போர்ட் இன்னும் வரல. வரும், இன்றைக்கி வரும். அக்செப்ட் அண்ட் ஜாயின் எவ்வளோ பேர் கொடுத்துருக்காங்க, அக்செப்ட் அண்ட் அப்போர்டு கொடுத்துருக்காங்க, டிக்ளைன் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, not alert எவ்வளோ பேருக்கு வந்திருக்கு, ஆப்சன்டீஸ் எவ்வளோ இன்னும் வரல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் முதல்ல சொன்ன மாதிரி twenty five to twenty five thousand பேர் ஆப்சென்ட் ஆக வாய்ப்பு இருக்குங்க. மொத்தம் இந்த ரவுண்டில் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது நினைக்கிறேன், I think. இவ்வளோ பேர் வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரம் சொச்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அது கூட ரவுண்ட் டூ மாணவர்களும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இது எல்லாம் சேர்த்து ஒரு லட்சம் பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இதில் எவ்வளோ பேர் சீட் எடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அறுபத்தி ரெண்டாயிரம் பேர் அறுபத்தஞ்சாயிரம் பேர் பக்கம்தான் என்ன வந்திருக்குன்னா சாய்ஸ் ஃபில்லிங்கே பண்ணியிருக்காங்கன்னு நான் எனக்கு ஒரு நியூஸ் வந்தது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பாக இதுலேயும் ஆப்ஷன் இருப்பாங்க. ஸோ ஓவரால் பார்க்கும்போது எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் பேர் சீட் எடுப்பாங்கன்னு தோணுது. ஐம்பதுல நாற்பத்தஞ்சாயிரம், இதைத்தான் நான் ரெண்டு நாளாக சொல்லிட்டு இருக்கேன். ஓவரால் இந்த வருஷம் டிஎன்இஏல வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ஓராயிரம் ப்ளஸ் நீங்கள் ஐம்பதாயிரம்னே போடுங்க, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சீட்டு ஃபில் ஆக வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லலை, எக்ஸ்பர்ட்ஸே சொல்கிறாங்க. ஸோ ஐம்பதாயிரம் போட்டால் ஒரு லட்சத்தி இருபதாயிரம், நாற்பத்தஞ்சாயிரம் போட்டால் ஒரு லட்சத்தி பதினாயிரம் பதினஞ்சாயிரம் சீட்டு அப்ராக்சிமேட்டாக ஃபில் ஆகும்னு சொல்கிறாங்க. அதாவது காலேஜில் போய் சேர்கிற ரிப்போர்ட்டு. ஸோ மொத்தமாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா போன வருடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சாயிரம் சீட்டு வந்து வேக்கன்சி இருந்தது. இந்த வருஷம் வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் சீட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு வந்து ரிப்போர்ட் படி ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் சீட்டு வந்து பார்த்திங்கன்னா இருக்குன்னு அமைச்சர் ஒரு வாட்டி பேட்டி கொடுத்துருந்து நான் பார்த்தேன். ஆனால் எக்ஸாக்ட் நம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி something like one one lakh eighty five thousand seats தான் என்னமோ இருக்கான். ஸோ அதில் இப்போ ஃபில் ஆயிருக்கிறது எவ்வளோ அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கோங்க, ஃபில் ஆயிருக்கிறது எவ்வளோ ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் டு இருபதாயிரத்துக்குள்ளே தான் ஃபில் ஆகும்னு எதிர்பார்க்குறோம். கிட்டத்தட்ட அதே நம்பர் அறுபத்தஞ்சாயிரம் அறுபதாயிரம் சீட்டு வேக்கண்ட்டாக தான் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் இது எல்லா சீட்டுமே Supplementary counselling விட்டுருவாங்க. அந்த சப்ளிமெண்ட்ரியில் நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இருக்குமாங்க சார் சீட் இருக்குமா நல்ல காலேஜில்? அதான் சொன்ன மாதிரி எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு மார்க்கம் உண்டு, கண்டிப்பாக சீட் இருக்கும். இந்த சான்ஸ் இல்லைன்னா எஸ்சி எஸ்சி எஸ்டி கவுன்சிலிங்னு ஒன்று இருக்குது, அதுலேயும் கிடைக்கும். சரிங்களா? அந்த கவுன்சிலிங் என்னன்னு அப்புறம் பேசிக்கலாம். ஆனால் அதர் கேட்டகரி வரான் பாரு, எம்பிசி ஓசி பிசிஎம்க்குலாம் இந்த வாய்ப்பு தான் இனிமேல். இப்போ ரவுண்ட் த்ரீல எனக்கு நல்ல காலேஜ் கிடைக்கல சார், எனக்கு தெரியாமல் நான் அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன், என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, என்ன பண்ணுறதுன்னா அவங்களும் Supplementary counselling வந்திருக்கான். சார் பெரிய காலேஜெல்லாம் கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், tier one tier two tier த்ரீல சிஎஸ்சி இருக்காது, டயர் ஃபோர் வரைக்கும் சிஎஸ்சி இருக்காது, எல்லாம் முடிஞ்சிருக்கும். உங்களுக்கு வேக்கன்சி லிஸ்ட் எப்போ வரும் அப்படின்னு கேட்டால் கரெக்டாக செப்டம்பர் அஞ்சாந்தேதி காலையில் தான் ஓப்பன் ஆகும் வேக்கன்சி லிஸ்ட்டு. எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் ஓப்பன் போகிற செப்டம்பர் ஆறாந்தேதி உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் சொல்லியிருக்கிறேன். I think September அஞ்சாந்தேதியோ ஆறாந்தேதியோ Supplementary counselling vacancy list வந்துடும். வந்த உடனே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம் எவ்வளோ சீட் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு போன வருஷத்தோட டேட்டா மாதிரியே தான் வருது எல்லாமே. என்ன போன வருஷம் ஒரு லட்சத்தி ஆறாயிரம் பேர் சேர்ந்தாங்க. இந்த வருஷம் ஓவரால் மூணு ரவுண்ட்லேயும் சேர்த்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்துக்கு இருபதாயிரம் பேர் சேருவாங்கன்னு நம்ம வந்து ஒரு சஜஸ்ட் பண்ணுறோம், ஐ மீன் சொல்கிறோம். ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் வந்து சீட் இருக்கும், பட் சிஎஸ்சி நம்பி நீங்கள் Supplementary counselling வராதிங்க, நல்ல காலேஜில் இருக்காது, பேசாமல் மேனேஜ்மெண்ட்டில் எங்கேயாவது போய் சேர்ந்துருங்க. பட் Supplementary counselling அப்ளை பண்ணுறவங்க இந்த இதுதான் வந்து ப்ரொசீஜர்ஸ், இதுதான் வந்து க்ரைட்டீரியா, இப்படி தான் அப்ளை பண்ணணும். சேம் டிஎன்ஏக்கு எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி தான், அதாவது ஜென்ரலில் டிஎன்ஏ ஜென்ரலில் பண்ணீங்களோ அப்படியே தான். ஐநூறுரூபா வேணும், இரநூத்தம்பது ரூபா எஸ்சி எஸ்சி எஸ்டி, அவ்வளோதான். So same procedure. Seven point five reservation supplementary இருக்கான்னு கேட்டால் இருக்குது, அதுலேயும் இருக்குது seven point five reservation. Seven point five reservation போனோஃபைடோட எல்லாமே சேர்த்து seven point five reservation eligibility criteria போட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் உண்டு. செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் வேகன்சியும் இந்த வேகன்சியும் வரும். செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் எனக்கு தெரிஞ்ச சீட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ ஓவரால் பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு வந்து எல்லாமே ஒரு வெற்றியாக இருக்கட்டும். மூணு ரவுண்டு முடிஞ்சிருச்சு, அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கான நேரம் வந்துருச்சு. கண்டிப்பாக வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அடுத்தடுத்த வீடியோ இன்ஜினியரிங் வீடியோவில் வரும். ஸோ அதனால் நம்ம சேனலுக்கு ஸ்டே டியூண்டாக இருங்க. ஸோ எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுற டவுட் இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் காண்டாக்ட் பண்ணி ஃபோன் எடுக்கலாம் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Not allotted candidate கண்டிப்பாக ஃபோன் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கான மேனேஜ்மெண்ட் சீட்டு டொனேஷனே இல்லாமல் நான் வாங்கி கொடுக்குறேன். நிறைய கல்லூரிகளில் தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அது நேரடியாக போய் சேர்ந்துக்கலாம் சேர்ந்துக்கலாம். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.